வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. இன்று நாடாளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கிறது. முதல் நாளிலேயே எதிர்கட்சிகள் அமளி, காரசாரமான விவாதங்கள் இது இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக பிரதமர் இன்று கூட்டத்தொடர் தொடங்கும் போது இது போன்ற ஆக்கபூர்வமாக அவையை நடத்த வேண்டும், அதற்கு எதிர்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருந்தார். ஆனால் முதல் நாளிலேயே பெரிய அளவிற்கு அமளி நிலவியிருக்கிறது. குறிப்பாக சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த தொடர்பான விவாதத்தை உடனடியாக நடத்த வேண்டும் என்று எதிர்கட்சிகள் அது ஒரு கோரிக்கையாக அமளி தொடர்ந்து நடைபெற்றது. அமளிக்கு பிறகு அவையும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக இரண்டு விருந்தினர்கள் நம்ம அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அதுபோலவே அரசியல் விமர்சகர் TDS Ravi அவர்களும் அரங்கிற்கு வந்திருக்கிறார்.
வணக்கம்.
வணக்கம் சார். முருகையன் சார், முதல்ல நான் உங்களிடமிருந்தே விவாதத்தை தொடங்குறேன். நான் முன்னுரையில சொன்ன மாதிரி முதல்ல பிரதமர் வந்து ஒரு அவை எப்படி இந்த குளிர்கால கூட்டத்தொடர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை சொல்லியிருந்தாரு. குறிப்பா முதல் தலைமுறை எம்பிக்கள், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் அவைக்கு வரக்கூடிய எம்பிக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேசுவதற்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு அதிகமா பேசுவதற்கு அவர் பேசி முடிச்சு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு அவை தொடங்கின அப்புறம் முதல்ல இருந்தே அது அமளி, கடந்த சில கூட்டத்தொடர்கள் எப்படி நடந்ததோ அது போலவே இது ஒரு தொடர்ச்சியா இருக்கு. எப்படி பாக்குறீங்க? இது எதனால அந்த மாதிரியான ஒரு முதல் நாளே ஒரு முடக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலுக்கு ஏன் எதிர்கட்சிகள் போகின்றன?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாராளுமன்றம் என்பது இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, நாட்டு மக்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்களை கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பிலே எதிர்கட்சிகள் வந்து சில கோரிக்கைகளை, மக்கள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் வந்து கோரிக்கை கேள்விகளாக எழுப்பும் பொழுது அது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் அதற்கு சரியான பதிலை அவர்கள் கொடுத்து விட்டால் அந்த கேள்வி முடிந்து விடுகிறது.
இல்ல கேள்வி, அதாவது கேள்வியும் கேட்கல பதிலும் சொல்லல, முதல்ல முடக்கமா இருக்கு. அவ பிரதமர் என்று சொல்லியே ஒரு மிக முக்கியமான மூன்று விஷயத்த சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து இது நாடகத்திற்கான இடம் அல்ல, பேசுவதற்கான இடம் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, ஒரு தேர்தல் தோல்விக்கு அப்புறம் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க எதிர்கட்சிகள், என்ன செய்யறது அப்படிங்கிறது ஒரு டிப்ரெஷன் இருக்காங்க. மக்களுடைய கோபம் எதிர்கட்சிகள் மேல இருக்கு, அந்த அதை பூரா எங்க அவையில வந்து கொட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அது மாதிரி இருக்குதா? ஏன் அப்படின்னா ஒரு அவை நடந்து அதோடைய தொடர்கள் ஒரு வாதம் விவாதம் பிரதிவாதம் அதுல ஒரு முடக்கம் வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்தா பரவாயில்ல, முடக்கம்னு அப்படி வரமா?
இங்க இது ஒரு நாடகம் நடக்கின்ற இடம் இல்லை என்று நீ எதிர்கட்சிகளுக்கு சொல்லுவதே ஒரு தவறான வார்த்தை. அது நாடகம் நடத்துவதற்காக எதிர்கட்சிகள் இங்கே வந்திருக்கிறது. மக்கள் வாக்களித்து இங்கே வருகிறார்கள் என்றால் மக்கள் பிரச்சனையை எடுத்து சொல்வதற்கு, என்ன இந்த நாட்டில் நடக்கிற சில தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு. SIR மூலமாக வந்து மக்களுக்கு பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இருக்கிறது. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்காக போய் வழக்கிலே பல கேள்விகள் உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டு முதலில் 65 லட்சம் பேரை நீக்கிவிட்டு பிறகு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்ட பிறகு ஆதார் கார்டு என்பது இந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு ஆதாரம். ஒரு குடியிருப்புக்காகவோ மற்ற ஏதோ வேண்டும், வங்கி கணக்கில் இணைக்க வேண்டும், ரேஷன் கார்டில் இணைக்க வேண்டும், எல்லாவற்றிலையும் இணைக்க வேண்டிய ஒரு முக்கியமானது ரேஷன் கார்டு, இந்த ஆதார் கார்டு என்று சொன்னது மத்திய அரசு. அப்படி சொல்லிவிட்டு, ஆனால் இப்பொழுது ஆதார் கார்டு இருந்தால் அவர்கள் எல்லாம் வாக்காளர் லிஸ்ட்ல வந்து சேர்க்க முடியாது என்று சொன்னதன் விளைவாக அது சுப்ரீம் கோர்ட் அதை கண்டித்தது. சுப்ரீம் கோர்ட் தவறு, ஆதார் கார்டு இருந்தால் வாக்காளர் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று சொன்ன பிறகு 21 லட்சம் பேர் மீண்டும் சேர்த்திருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். அதே நாங்க கோர்ட்டுக்கு போகலன்னு வச்சுங்க, ராகுல் காந்தி ஒரு முக்கியமான பிரச்சனையை கிளப்பி ஒரு மக்கள் பிரச்சனையாக அதை எழுப்பி மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தி அது வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இருந்தால் அதை நாம் சேர்த்து கொண்டுதான் ஆக வேண்டும், அதை நாம் புறக்கணிக்க முடியாது என்று ஆதார் கார்டுக்குள்ள முக்கியத்துவத்தை சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகுதான் தேர்தல் கமிஷனுக்கு தெரியணுமா? அப்ப தேர்தல் கமிஷன் 21 லட்சம் பேரை மீண்டும் அதை சேர்த்திருக்குன்னா அப்ப நம்ம போகலன்னு சொன்னா 21 லட்சம் பேருக்கு வாக்கை இழந்திருப்பார்கள் அல்லவா?
இல்ல சார்,
அந்த 21 லட்சம் பேர் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் யாருக்கு வேணாலும் வாக்களிக்கட்டும், அது ஜனநாயகத்தின் உரிமை. ஆனால் அந்த 21 லட்சம் பேருக்கு வாக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ் பேரியக்கம், ராகுல் காந்தி, சுப்ரீம் கோர்ட் இல்லைங்களா?
இல்ல
அது மாதிரி அவ்வளவு கேள்வி இருக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி வைக்கப்பட்ட கேள்விகளை இந்த பாராளுமன்றத்தில் வைக்க வேண்டும், கேள்வி எழுப்ப வேண்டும் என்றுதான் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தில் வந்திருக்கு. அவர்கள் எதையோ ஒரு திட்டத்தோடு தான் எதிர்கட்சிகள் வந்திருக்குன்னு தெரியுதுல்ல. அப்ப நீங்க என்ன SIR பத்தி ஒரு விவாதத்தை நடத்துவோம், SIRல உள்ள குறைபாடுகள் என்ன, அதில் உள்ள முதுமையான முழுமையான ஒரு நல்ல திட்டம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் பதிலாக சொல்லிவிட்டால் அவர்களுக்கு அதுக்கு மேல வழி இல்லை, அவருக்கு உட்கார்ந்துதான் ஆகணும்.
இல்ல
அப்ப இந்த அமளிக்கான இடமே இல்ல.
SIR பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு நீங்க போயிட்டீங்க, நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு, அது தொடர்பான வழக்கும் விசாரணையும் தொடர்ந்து நடந்து போயிட்டு இருக்கு. அப்ப அது நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் தொடர்பான உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு, அது விதமான பல விஷயங்கள் இருந்தா அதை நீங்க நீதிமன்றத்துல தான் தீர்க்க முடியும். நீங்க மக்கள் மன்றத்துக்கு வர பத்தி தப்பு இல்ல, அதற்கான நேரம் தாரன்னு அரசும் சொல்லிடுச்சு.
இல்லை இல்லை இல்லை,
ஆனா முதல் நாளே விவாதிக்க வேணும் அப்படிங்கிற சொல்றதுக்கான காரணம் என்ன?
நீதிமன்ற, ஆமா, இல்ல, நீதிமன்றத்துக்கு போய்விட்டதுனாலேயே விவாதிக்க கூடாது என்பதல்ல.
இல்ல அரசும் அது கூடாதுன்னு சொல்லல,
நீதிமன்றத்தில் விவாதங்கிறது வேறு, மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக, மக்களுக்கு உணர்வுகளை உருவாக்குவதற்காக அதை பற்றிய கேள்விகளை எழுப்புவது என்பது பாராளுமன்றத்தில் வந்து அது ஒரு கடமை. எதிர்கட்சிகள் அது கடமையா இருக்கிறது. நீங்கள் வந்து கோர்ட்ல சொல்றது வேற, அது சட்டப்படியான வாதங்களை வைப்பது வேற. மனசாட்சியோட மனித தன்மையோட சில பதில்களை எல்லாம் வந்து அமைச்சர்கள் வந்து பாராளுமன்றத்தில் சொல்ல வேண்டியது என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை.
அது முதல்
அந்த கடமையை புறக்கணிக்கும் போதுதான் இங்க அமளி ஏற்படுகிறது.
நாளே விவாதிக்கணுமா அப்படின்னு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கேட்டிருக்கிறாரு. அதை நாங்க அனுமதிக்கிறோம், அதை வந்து எப்பவும் நம்ம பேசிக்கலாம், நம்ம அதுக்கான நேரம் கொடுக்கப்படும் சொல்லியாச்சு. நீங்க இன்னைக்கே அதெல்லாம் போகணும் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான காரணம் என்ன இருக்கும்?
இது மட்டும் இன்னைக்கு முதல் இல்லைங்க. அது இதே பாராளுமன்றத்துல வந்து மன்மோகன் சிங் ஆட்சி இருக்கும் போதும் தங்களுக்கு எது முக்கியம் நினைக்கிறாங்களோ அது வந்து பிஜேபி அந்த கோரிக்கையை வைத்து இதெல்லாம் முதல்ல விவாதிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாராளுமன்றத்தை முடக்குவோம் என்று பல முறை முடக்கவில்லையா? பல முறை முடக்கவில்லையா? வெளியேறவில்லையா? பாராளுமன்றத்தை பல தீர்மானங்களை எல்லாம் புறக்கணித்து வெளியே போகவில்லையா? இது இயற்கை. எதிர்கட்சிகள் திட்டமிட்டு சில கோரிக்கைகளை கொண்டு வருவார்கள். சரி, எதிர்கட்சிகள் ஏன் திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள்? இது அமளி செய்வதற்கென்று வந்திருக்காங்க நீங்க நினைக்கிறீங்கல்ல, உங்களுக்கு புரியுது இல்ல? அப்ப ஓகேங்க, நாங்க அதை பத்தி நம்ம பாதிக்கிறாங்க. அப்புறம் என்ன பாதிக்கிறது? எங்களுக்கு முக்கியம் அதுதான். நீங்க கொண்டு வர தீர்மானங்கள் 14 தீர்மானம் கொண்டு வரீங்க, அது என்னென்னவோ தீர்மானம் இருக்கலாம்.
அப்ப
இந்த நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கம் இன்னைக்கு பல கோடிகள் வந்து நாங்க வரவேற்க போறோம். விலைவாசி உயர்ந்து போய் கிடக்கிறது, அதை பத்தி தீர்மானம் கொண்டு வர வரவேற்போம்.
இப்ப நீங்களே பல விஷயங்களை சொல்றீங்க, இப்ப அதெல்லாம் விவாதிக்க வேண்டாமா? இல்ல நீங்களே பல விஷயங்களை சொல்லிட்டீங்க, அதெல்லாம் விவாதிக்க வேண்டாமா? முதல்ல எஸ்ஐஆர் மட்டும் விவாதிச்சுட்டு 3 நாள் நேரம் போயிரும் இல்லையா?
இல்ல, இருக்கிறதுல வந்து இன்னைக்கு அது ஒரு முக்கியமானதா தெரியுது. நீங்க பீகார்ல வெற்றி பெற்று இருக்கீங்க, எதிர்கட்சி தோல்வி அடைஞ்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, வெற்றி தோல்வி சகஜம். ஆனா அதுல உள்ள பல சந்தேகங்கள் பல இதெல்லாம் இருக்கு. அதை பத்தி கேள்வி எழுப்பணும்னு நினைக்கிறாங்க, மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பல மாநிலங்களில அந்த எஸ்ஐஆர் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு உள்பட. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பேதளிப்பு இருக்கிறது.
12 மாநிலத்துல நடக்குது
எஸ்ஐஆரை பத்தி பல விதமான கேள்விகள் எழுப்பி இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து நான் இத்தனை கோடியை கொடுத்து விட்டோம், இத்தனை கோடி அப்ளிகேஷனை கொடுத்துட்டோங்கிறாங்க. திருப்பி தள்ளி வச்சிருக்காங்க, ஒரு வாரம் தள்ளி வச்சிருக்காங்க. அந்த 10, 11ஆம் தேதி 14ஆம் தேதி வச்சிருக்காங்க. இந்த தேதிக்குள்ள எத்தனை லட்சம் பேர் வந்து திருப்பி கொடுத்தார்கள், எவ்வளவு கோடி அப்ளிகேஷன் திருப்பி வந்தது, அது இறுதி வாக்காளர் பட்டியல் வரும்போதுதான் தெரியும். தமிழ்நாட்டில் எப்படியும் ஏற்கனவே இருந்தது 1 கோடி பேராவது இந்த வாக்குரிமையை இழக்க போகிறார்கள். இன்றைக்கு யாருக்குமே வாக்கு இல்லை என்று சொல்வதற்கு அது முறை இல்லை சார்.
சார். தொடர்ந்து பேசலாம் சார். எஸ்ஐஆர் வந்து இன்னொரு விவாதமா போயிடும், நம்ம நாடாளுமன்றத்தை தொடர்ந்து பேசலாம். டிடிஎஸ் ரவி சார், இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம முருகன் சார் சில விஷயங்கள் சொன்னாங்க. எதிர்கட்சிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இல்லையா? எதிர்கட்சிகள் வேற எங்கப்பா முறையிட முடியும்? இந்த நீதிமன்றம் படிக்கிறது, மக்கள் மன்றத்துல அதை பத்தி பேசுறோம். ஆனால் அவைங்கிறது கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கும் மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் அதை போய் சொல்றதுக்கும் வாய்ப்பு இல்லையா? ஏன் அதை கேட்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாரு. இதே கேள்வியை ராகுல் காந்தி பல்வேறு எதிர்கட்சி தலைவர்கள் பலரும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆதார் வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டு. அந்த டாக்குமெண்ட்டை வச்சு மட்டும்தான் ஓட்டு போடணும் அப்படின்னு இன்னைக்கு மத்திய அரசு முடிவு பண்ணுச்சுன்னா காங்கிரஸ் அதை ஆதரிக்குமா ஆதரிக்காதா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஆதார் தான் முக்கியமானது. அப்ப தமிழ்நாட்டிலிருந்து இதை பாருங்கள், நாய் படம் போட்ட ஆதார் வந்திருக்கிறது, பூனை படம் போட்ட ஆதார் வந்திருக்கிறதுலாம் சொல்லி ஆதாரை மறுதளித்தது திமுகவும் மற்ற எதிர்கட்சிகளும் தான். 21 லட்சம் வாக்காளர்களை சேர்த்துட்டாங்கன்னு டக்குன்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கல. தயவுசெய்து தகவல்களை நாம்
அது புது வாக்காளர்கள்
இல்ல,
பாருங்க.
இல்ல, புது வாக்காளர்கள் தான் 3 லட்சம் பேர் சேர்த்தாங்க.
நான் வரேங்க. இருங்க இருங்க, நீங்க 10 நிமிடம் பேசுனீங்க, நான் வரேன்.
நீக்கப்பட்டதுல 21 லட்சம் பேர் மீண்டும் சேர்க்கப்பட்டது.
இப்ப என்ன அவசரம்?
தொடர்ந்து பேசலாம் சார்.
என்ன நான் 99 100 சீட் ஆயிட போகுதா? ஆக போறது இல்லை. 4044 வரைக்கும் இல்லைங்க, வராதுங்க.
100 சீட் ஆகி போச்சு ஏற்கனவே.
அந்த மாதிரிலாம் இப்ப யாரும் விளப்ப மாட்டாங்க. அதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சேர்த்ததுனால 21 லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு வாதம். ரெண்டாவது நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது, நான் பீகாருக்குள்ள போக விரும்பல, ஏன்னா அங்க ஜெயிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அங்க பேசி பாவம் புண்படுத்தி உங்களுக்கு 5 சீட்டு தான் கிடைச்சது, போன வாட்டியாவது 17 இருந்ததுன்னு காங்கிரஸை வெறுப்பேத்தி என்ன பண்ண போறோம்? அடிப்படை என்னன்னா சார், நீங்க என்ன வேணாலும் திட்டம் கொண்டு வாங்க சார், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல வேலை வாய்ப்பை பத்தி பேசுங்க. போகிறது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் நாங்க கொண்டு வர போறோம்னு பேசுவாங்க, கட்சிகளை வைத்துக் கொண்டு பேசுவாங்க. அப்ப என்ன சொல்லணும், அந்த பாருங்க 60 வருடமாக நாங்க வேலை வாய்ப்பு கொடுக்காம நிறைய பேரை கஷ்டப்படுத்திட்டோம், நீங்களாவது தயவு செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. அப்படி எதுவும் பேசப்படலைங்கிறது தான் முக்கியம். ராதாகிருஷ்ணன் அவர்கள் அங்க வந்திருக்காரு, ஒரு தமிழர், பெருமையான ஒரு விஷயம். அவர்கிட்ட பேசுறாங்க. அவர் வந்து அழகா என்ன சொல்றாரு, இந்த நாட்டில் ராஜ்யசபாவை நான் எப்படி நடத்துவேன்னு சொன்னா டிபேட் இருக்கணும், டிஸ்கஸ் இருக்கணும், டெலிபரேஷன் இருக்கணும், டயலாக் இருக்கணும். 4 D தான் எனக்கு இருக்கணும். நீங்க 2 D வச்சிருக்கீங்க, அவர் 4 D வச்சிருக்காரு. அதை தான் அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் மணிப்பூர்ல வந்து ஒரு இது பிரசிடென்ட் ரூல் நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஒரு GST வாங்க, அதற்காக அதை வந்து முன்னிறுத்துறாங்க. இப்போ நம்ம அப்பாவை ஐயா கிட்ட வந்து கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க, அதை தான் முதல்ல பேசணும் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாரு, இல்லைங்க அதை கவன ஈர்ப்பு தீர்மானத்துல பின்னாடி கொண்டு வந்துக்கலாம், முதல்ல நாட்டுல பேச வேண்டிய நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, ஓபிஎஸ் ஐயா எங்க உட்காரணும் அதெல்லாம் பேசுவோம், அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுவாரா இல்லையா? அது அவரே சொல்லிட்டாரு. அப்படித்தான் நாங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க, அதே நாடகத்தை நாங்க பண்றோம். இப்ப கேள்வி என்னன்னா, அட்டாமிக் எனர்ஜியில தனியார்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இஸ்ரோவுக்கு வந்து உபரி பாகங்களை தயாரித்து இஸ்ரோ செயல்படுவதற்கு உபரி பாகங்களையும் அதற்கு ஈடாக வேலைகளையும் செய்வதற்கு ஒரு பில்லு கொண்டு வரணும். இது வரைக்கும் அங்க கொண்டு போக முடியாது.
ஹையர் எஜுகேஷன்ல மிகப்பெரிய மாற்றங்கள் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில சிலது பேசுறோம். பாவ பொருட்கள் அப்படிங்கிறாங்க பிஜேபி. எதை? சிகரெட்டை, டொபாக்கோவை, மற்ற விஷயங்களை. அதுல வந்து இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா போலிகள் இருக்கு, சரியான வகையில பணம் கலெக்ட் ஆகல, டைரக்டாக அது சிஎஸ்ஜிக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரணும். ஏன்னா அது 40% 30% சார்ஜஸ் வரக்கூடிய விஷயம். இதெல்லாம் பேச போறோம். கூடவே உங்களுக்கு பாராளுமன்றத்துல என்ன சொல்றாங்க ஐயா, இப்ப நானும் நீங்களும் பேசுறோம் பாராளுமன்றத்துல. முதல்ல இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புரிய வேண்டியது என்னன்னா, நான் பலமுறை இங்க சொல்லியிருக்கேன், எலெக்ஷன் கமிஷனர், எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. பலமுறை சொல்லியிருக்கேன். அவங்க கிட்ட எதையாவது நீங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஏதாவது நீங்க கருத்துக்கள் எடுத்து சொல்லணும்னு சொன்னா, குடியரசுத் தலைவர் கூட நாளையிலிருந்து இதெல்லாம் மாத்திரணும், ஒரு எஸ்ஐஆரும் கிடையாதுன்னு லெட்டர் எழுதினா அவங்க வாங்கி வச்சுட்டு முடிஞ்சா நீங்க லீவ்ல, கேஷுவாலிட்டி லீவ்ல போங்க, நாங்க எதுவும் மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுதான் எலெக்ஷன் கமிஷன். அதை முதல்ல புரிந்து கொள்ளணும்.
அட்டானமஸ் பாடி அது.
அது தனி பாடி. அது அதுகிட்ட போய் நீங்க உட்கார்ந்துட்டு என்னெல்லாம் பேசி எப்படி எலெக்ஷன் கமிஷன் நடக்கணும்னா, உடனே பிரதம மந்திரியே எந்திரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் எந்திரிக்க கூடாது. ஆக்சுவலா எலெக்ஷன் கமிஷன் தனி பாடி. அவர் எந்திரிச்சு, ஏங்க மாநில அரசு அதிகாரிகளை வைத்துட்டு தானே அவங்க செயல்படுறாங்க, நீங்க ஏதாவது தப்பு நடந்ததுன்னா நீங்களே வீணடிக்கிறீங்கன்னு கேட்கலாம், தப்பே கிடையாது. இல்ல இல்லைங்க அதனாலதான் நாங்க தோத்தோம், இல்லைன்னா நாங்கெல்லாம் தோத்ததே கிடையாது அப்படின்னு 3 தேர்தலாக தோற்றதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஓட் சோரிங்கிற நாகரிகமற்ற கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி நாட்டை திசை திருப்பி ஜென்சி எல்லாம் எந்திரிச்சு வரணுங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்க பாராளுமன்றத்துக்கு வந்தீங்கன்னா, இன்னைக்கா முதல்ல வர்றீங்க, பிகாசஸை பத்தி வந்தீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் நண்பரிடம் பெகாசஸ் பிரச்சனையில ராகுல் காந்தி ஐயா எழுப்பியது என்ன, அது எப்படி தீர்வாச்சுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. அடுத்தது அதானி விஷயத்துல நீங்க என்ன எழுப்பினீங்கன்னு சொல்லுங்க. ஒரு ஒரு முறையும் நாடாளுமன்றத்தை முடக்குவதற்காக நீங்கள் என்னென்னலாம் செய்தீர்கள்ங்கிறத எடுத்து சொல்லுங்கன்னு கேட்டா இன்னைக்கு இருக்கிறவங்களால சொல்ல முடியாதுங்கிறது தான் அடிப்படையான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாரு, தமிழர்ன்றது இல்லை, நாம எல்லாரும் ஒன்றும் பிளான் பண்ணி பிறக்கல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பிறந்தோம். ராதாகிருஷ்ணன் ஐயா தமிழன் அப்படியே எடுத்துக்கோங்க. அவர் வந்து RSS காலத்துல எப்படி வந்து அவர் செயல்பட்டார், அதையெல்லாம் பாராட்டி அதெல்லாம் தலைப்பு செய்திகளா வரல. அவர் தமிழனை பாராட்டினா இவங்களுக்கு பொறுக்காது. இவங்களுக்கு யாரை பாராட்டணும்னா அறிவாலயத்தை மட்டும் தேவாலயத்தை மட்டும் பாராட்டணுங்கிற ஒரு அடிப்படையில இருக்காங்க. இதை தவிர அவர் சொல்றார், சொல்லும் பொழுது ஏற்கனவே கவர்னர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், மோடியை எதற்காக நீங்க பாராட்டினீங்க, இப்ப உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னு கேட்டதுக்கு காஷ்மீர்ல போய் கொடியேற்றியதை பற்றி பேசிட்டு வந்தார். பிரதமராக இல்ல, அன்னைக்கு ஒரு RSS தொண்டனாக. அப்படி இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் ஐயாவை பாராட்டுறார். அதையெல்லாம் பத்தி பேசுறதுக்கெல்லாம் முடியாதுங்க, நாங்க கத்திக்கிட்டே தான் இருப்போம்.
வெஸ்ட் பெங்கால்லையும் தமிழ்நாட்டிலையும் அடுத்த எலெக்ஷன் நடக்க போகுதுங்கிறதுனால 1 கோடி பேர் போயிடும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மேடையில இந்த மாதிரி பந்தயம் கட்டுறது நாகரிகம் இல்லைன்னாலும் எனக்கு வேற வழி இல்லை. ஏன்னா ஒரு 1 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்தாருன்னா நல்லது. ஐயா, தமிழ்நாட்டில் 1 லட்சம் பேருடைய பெயர் நீக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, அதாவது இறக்காத, புலம்பெயராத அல்லது 4 இடத்துல ஓட்டு வைத்துக் கொள்ளாத 1 லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னு நீங்க இதே டிடி நியூஸ்ல என்னைக்கு பேசுறீங்களோ அன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு 1 லட்சம் ரூபாய் கொண்டு வந்துடுறேன். நீங்க தயவு செஞ்சு ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது. 1 கோடி பேரை நீக்குவாங்கன்னா என்ன அர்த்தம் இது?
பாருங்க, நீங்க பாருங்க, இறுதி வாக்காளர் பட்டியல் வரும்போது
அதாவதுங்க தமிழ்நாட்டுல
இல்ல சார் வந்து
பாருங்க.
அல்ல இல்லைங்க
நீங்க
ஒரு அதுல ஒரு டபுளிங் இருக்கக்கூடாது, அதே மாதிரி இறந்தவர்கள் இருக்கக்கூடாது,
இல்லைங்க, நான் 3 சொல்லிட்டோம் இல்ல, அது தப்பே கிடையாது. செத்தவன் பேரை போட்டுட்டு நீங்க வேற ஆளை வச்சு 350 பேர் ஒரு தேவாலயத்துக்கு சொல்லி ஒரே வீட்டுல 350 பேர் பேரை போட்டு
உண்மையான வாக்காளருடைய பேர் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க செத்தவன்னு சொல்லி எடுத்தவங்க இல்ல 10 பேரை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்தலையா?
அவங்க ரெடி பண்ற. ஆமா, கஷ்டம் தான்
இவங்க உயிரோட இருக்கான் பாருங்க, நான் காபி சாப்பிடுறேன் பாருங்கன்னு சொல்லலையா ராகுல் காந்தி?
சார். அந்த 10 பேர் ஓட்டு போட்டிருந்தா இன்னொரு சீட்டு கிடைச்சிருக்கும் சார்.
அப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு 10 பேரை காட்டினாருங்க.
இல்லைங்க
அப்ப அவங்க 10 பேர் ஓட்டிங் வந்து இது நாட்டுக்கு வந்து ஜனநாயகத்துக்கு பெரிய
ஆனா அபிடவிட்
இல்லைங்க, அப்படி
கேடு இல்லையா?
தாக்கல் பண்ணலையே சார், அபிடவிட் தாக்கல் பண்ணலையே.
அப்படி இயேசு இல்லைங்க, அப்படி இந்த பெரிய பெருமகனார் ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி இவர் உயிர் பிடித்து எழுப்பியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, 5 சீட்டுக்கு பதிலாக 6வது சீட்டாவது கிடைச்சிருக்கும்.
தமிழ்நாட்டுல பாருங்க, 0, அதாவது வீட்டு நம்பர் 0ன்னு போட்டு 300 ஓட்டு வந்து பதிவாகுது.
அதாவதுங்க ஒரு ஒரு இது பாருங்க ஐயா, நீங்க பேசினீங்க, நான் இன்னும்
நீங்க தமிழ்நாட்டுல நம்பர் போட்டு பல லட்சம் ஓட்டுகள் இங்க சேர்க்கப்படும்.
பேசலாம், தொடர்ந்து பேச
7 நிமிடம் கூட பேசல. நாட்டுக்கு மக்களுக்கு தேவையான விஷயத்த சொல்லி இல்ல, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுற மறக்கிறதுக்குள்ள.
சார். ஒரு கேள்வியை சேர்த்து நீங்க பதில் சொல்லிருங்க.
அதாவதுங்க, இப்போ 3 பேர்ல ஒருத்தர் ஃபெயில் ஆயிட்டாங்க. யாரு? ஆசிரியர் தேர்வுல இருக்கிறவங்க. இவர் சொல்றது வந்து யாரை பற்றி? ஒரு தவறு நடந்ததை பற்றி. ஒரு செயல்பாடு நடக்கும் பொழுது ஒரு சில பேர்களுடைய பேர் தவறாக வந்திருந்ததுன்னா அவங்களை நம்ம திரும்ப சேர்த்துக்கொள்ள போறோம். அப்படித்தான் அதுல ஒண்ணு ஜனநாயகம் நடக்கும். ஆனால் இங்க இந்த 85,000 ஆசிரியர்களை தமிழ் எப்படி படிக்க வைக்கிறது? அதுவும் தமிழ் என்ன சொல்றது, உலகத்திலே என்ன கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? அதுல அது 1920 எங்க பாரதி சொல்லிட்டு போயிட்டான். இந்த 120 வருஷம் நாள் நடந்த விஷயம் இல்ல. பேசுவது நீங்க ஏதோ கேள்வி கேட்கிறேன்னு சொன்னீங்க, இதெல்லாம் பேசணும். வந்தே மாதரம் எப்படி மறுதளிக்கப்பட்டது, எப்படி கெடுக்கப்பட்டது, எப்படி அதை வந்து காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டாங்க, அதையெல்லாம் இந்த நாடாளுமன்றம் பேச போகிறது. அதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். அதோட ரொம்ப முக்கியம் அப்படின்னா, வெறும் 1996 சீட்டுக்கு சார், இந்த 85,000 பேர் வெறும் 1996 சீட்டுக்கு 2.5 லட்சம் பேர் எழுதுறாங்க. அதுல 85,000 பேருக்கு தகுதி, அதாவது ஒரு 1000 பேருக்கு தகுதியே கிடையாது, தாய்மொழியிலே அவங்களுக்கு தெரியாதுங்கிற. இப்படி ஒரு எக்ஸாமை நடத்திட்டு இவங்க வந்து பாராளுமன்றம் எப்படி நடத்தணுங்கிறத பத்தி மோடிக்கு சொன்னாங்கன்னா அவர் கோவப்படுற. டிராமான்னு சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா?
அது கேட்குற அதுதான் நான் கூட்டத்தோட தொடங்கும்போது அவரு முருகன் சார் சொன்ன கேள்வியை தான் பிரியங்கா காந்தி சொல்லியிருக்காங்க, பல பேரும் சொல்லியிருக்காங்க. எங்களை பார்த்து டிராமான்னு சொல்றதா, நீங்க பண்றது டிராமா, நாங்க பண்றது டிராமா அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியான ஒரு தேர்தல் தோல்வினால ஒரு அவங்க வந்து ஒரு தோல்வி மனப்பான்மை இருக்கிறாங்க, மக்களுடைய கோபம் நம்ம பக்கமே இருக்கு அப்படின்னா எங்க போய் நான் கொட்டுறதுன்னு சொல்லி பார்லிமெண்ட் வந்து கொட்டுறாங்க, அது கொட்டுறதுக்கான இடம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் வந்து நீங்க இந்த பீகார்ல தோத்துட்டீங்க, அதனால நான் வந்து உங்களை ராகிங் பண்ண போறேன், காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாம் சீனியர் ரேக் பண்ற மாதிரி பண்ண போறேங்கிற அடிப்படையில சொல்லல. தொடர்ந்து கிட்டத்தட்ட 12 பாராளுமன்றம் தொடக்கத்தின் போதும் சம்பந்தம் இல்லாத ஒரு பிபிசி டாக்குமெண்ட்ரியை கொண்டு வந்து அதன் மூலமாக முடக்கிறது. அதாவது ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது விவாதிக்கப்படவே கூடாது. இன்னைக்கு ஒருத்தர் டாக்டர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஐயா கிட்டத்தட்ட 12 சட்டங்களை நீங்கள் 20-20 நிமிட விவாதத்துக்குள்ள ஓகே பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, விவாதிக்கணும்னு அவர் கேட்கிறாரு. அந்த விவாதிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பி வந்தா நம்ம அறப்போர் இயக்கம் ஒண்ணு சொல்றான், கிட்டத்தட்ட சார் 1200 கிலோமீட்டர் பயணித்து 10 தனியார் சட்டமன்ற கல்லூரிக்கு இவாலுவேஷன் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க 3 நாள்ல. இது மாதிரியான அதிர்ச்சிகள் எல்லாம் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கும் போது அந்த இடத்துல பாராளுமன்றத்துல விவாதிக்கணும், பேசணும். அதுக்காக வாங்கன்னு தான் சொல்றோம். விவாதிப்பதற்கு தானே நாடாளுமன்றம். அங்க என்ன பேச போறோங்கிறது முதலே சொல்ல கேட்கிறேன். ஒரு வருடத்துக்கு முன்னாடி ஆதாரை வந்து வாக்காளரில் ஒரு அட்டையாக, ஒரு ப்ரூஃபாக கொண்டு வந்து சட்டம் நேற்றும் போது காங்கிரஸ் அன்பர்கள் அந்த பாராளுமன்றத்துல என்ன பேசினாங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எங்களால் எடுத்து சொல்ல முடியாதா? அதாவது 1996 வரைக்கும் ஒரு பிரதமரை, அதாவது அந்த குடும்பத்தை சார்ந்தவரை தவிர வேற யாராவது பிரதமரா வந்தா அவங்களை 10 மாதம், 8 மாதம், 7 மாதம்னு அவமானப்படுத்தி அனுப்பி வைத்து விட்டு 13 நாள்ல 13 மாசத்துல வாஜ்பாய் ஐயாவை நீக்கி விட்டுட்டு மிகவும் போராடி கிட்டத்தட்ட 2014 57 ஒரு 14 71 வருடம் பிறகு 71 வருடத்துக்கு பிறகு நாம வந்து ஒரு ஆட்சி அமைச்சிட்டு இருக்கோம். இதை சர்வாதிகாரம்னு நீங்க பேசுறது, இதுக்கு முன்னாடி எப்படி ஆட்சிகள் கலைக்கப்பட்டது அப்படிங்கிறது இதையெல்லாம் தான் நம்ம பேச சொல்றோம். எதை மறுக்கிறாங்கன்னா ரெண்டே வரிதான் சார். இன்னைக்கு வக்ஃப் போர்டு விஷயத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லிடுச்சு, காலவகாசம் கேட்காதீங்க, ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்க நிலத்தை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? இதுக்கு எதுக்கு 6 மாசம் தள்ளி வைக்க போறீங்க? கபில் சிபல் என்ன சொன்னாரு? எஸ்ஐஆர்ல 2 வருடம் ஆகும் எஸ்ஐஆர் நீங்க முடிக்கணுமான்னு கோர்ட்ல சொன்னாரு. இப்ப 6 நாள் தள்ளி வச்சிருக்காங்க. அதை திமுக கொண்டாடுது. ஏய், எங்களாலதான் இந்த எஸ்ஐஆர் வந்து 6 நாள் கிடைச்சது. 2 வருடம் எங்க, 6 நாள் எங்க? எஸ்ஐஆர்ல ஏதாவது தவறு வந்ததுன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பெயர், உங்கள் படம், உங்களுடைய வரிசை எண், உங்களுடைய ஸ்கூல் எந்த இடத்துல நீங்க ஓட்டு போட்டு கொடுத்தாலும் திருப்பி கொடுக்காவிட்டாலும் அந்த ஓட்டு உங்ககிட்ட தான் இருக்கும். ஆனால் இறந்ததாக ஏதாவது இருந்ததுன்னா நீங்க சொல்லலைன்னா அது தேவையில்லாம அங்க போய் உட்கார்ந்துருக்கும், சட்ட குற்றமாகும். ஆனால் ஜனவரியில அது வந்து வெளில கொண்டு வர போறாங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொருத்தரும் பார்க்க போறாங்க. ஏற்கனவே நீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி இதே வேலையை தான் பண்ண போனீங்க. என்ன ஓடிபி வாங்கினதுனால பிரச்சனை வந்தது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் ஒரு அரசாங்கம் ஒரு வேலையை செய்யும் போது பாராளுமன்றத்தை முடக்குவதே ஒரு வேலையாக வைத்துக் கொண்டால் டெக்கான் ஹெரால்ட் கேஸை பத்தி பேசினால் பெரிய கஷ்டமா.
தொடர்ந்து பேசலாம்.
நேஷனல் ஹெரால்ட் கேஸை பத்தி பேசினா ரொம்ப கஷ்டமாயிடும்.
தொடர்ந்து பேசலாம் சார். சார், இன்னைக்கு அவர் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஒரு விஷயம் சொன்னாரு. இப்ப எப்படின்னா, இது வந்து வெறுமனே ஏதோ பிஜேபிக்கு சாதகமா அவை நடத்துற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்தே இரண்டு முக்கியமான கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டது. ஒண்ணு வந்து நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை அளவு அதிகரிக்கணும். அதே மாதிரி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமா கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருக்கு.
பணம் கொடு.
பல்வேறு எதிர்கட்சிகள், இப்போ காங்கிரஸ் மட்டும் இல்லாம பல்வேறு மாநில கட்சிகள் பல்வேறு மாநிலங்களில் அவங்க மாநிலம் சார்ந்த பல பிரச்சனைகளை எழுப்பியிருக்கிறாங்க. அதை பத்திலாம் விவாதிக்க வேண்டியிருக்கு. இப்ப அதற்காக விவாதிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாம போயிரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ பல பிரச்சனைகள் இருக்கும்போது வெறுமனே எஸ்ஐஆர் மட்டுமே முக்கியத்துவமா பேசும்போது நீங்க சொன்ன மாதிரி வேலைவாய்ப்போ பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
இல்ல
இப்ப அதெல்லாம் எழுப்பப்படாம போக வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல இதெல்லாம் பேசணுங்க. நீங்க பெரிய விவசாய நாடு, என்ன பெரும்பான்மை மக்கள் மேற்கொள்ளக்கூடிய விவசாய தொழில்ல இன்னைக்கு அவங்க வந்து இன்னைக்கு முழுமையான எங்களுக்கு அந்த நெல் கொள்முதல்லையோ விவசாய விளைபொருள்களுக்கான விலையை 2 மடங்காக கூட்டி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்த காலம் உண்டு மோடி அவர்கள். இன்றைக்கு அந்த எனக்கு அந்த வாக்குறுதி நிறைவேற்றி கொடுங்கள், எங்களுடைய விவசாய விளைபொருள்களுக்கு நல்ல விலை கொடுங்கள் என்று கேட்பது ஒன்று. அது மாதிரி வந்து இந்த நெல் வந்து இந்த ஈரப்பதம் வந்து இந்த 18ல இருந்து 22% உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு வாய்ப்பு வரும்போது அதை கேட்கிறார்கள். இங்க வந்து பாதிக்கப்படும் போதுதான் அந்த கோரிக்கை வைக்க முடியும். அதுக்கு முன்னாலேயே ஏன் வைக்கலன்னு ஒரு கேள்வி வருது. முன்னாலேயே வச்சா மத்திய அரசாங்கம் கொடுக்காது. நீங்க பாதிக்கப்படும் போது குழு இங்கே வந்து பரிசீலனை செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் அதை வந்து உயர்த்தி கொடுக்கலாமா என்பதை மத்திய அரசாங்கம் முடிவு செய்யணும். அந்த கோரிக்கையை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் வைக்கிறார். அந்த கோரிக்கையை தான் பாராளுமன்றத்திலே தமிழ்நாடுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைக்கிறார்கள். தவறல்ல.
இல்லை, நான் கேட்கறது இப்ப அதை முன்வைக்கிறாங்க, முன்வைக்கிற கோரிக்கையை எடுத்து விவாதிக்கப்படணும், அவங்க பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படணும் இல்லையா?
ஆமா,
இப்ப இதே மாதிரி அமளியோ இல்ல முடக்கமோ இருந்துச்சுன்னா இப்ப நீங்க மற்ற கோரிக்கைகளையும் வைக்க முடியாது இல்லையா? நீங்க வந்து இப்போ நம்ம டிடிஎஸ் ரவி, இப்ப டிடிஎஸ் ரவி சார் சொல்ற சில விஷயங்கள் சொன்னாரு.
இல்ல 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 இந்த கோரிக்கை இல்ல, இந்த கோரிக்கை இன்னைக்கு வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கை நெல் கொள்முதல்
இப்ப அரசு சார்ந்து என்னெல்லாம் நிறைவேற்றணும்னு நம்ம காத்துட்டு இருக்கு, அது ஒரு முடக்கமா இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கு. எதிர்கட்சிகள் சார்ந்து கூட அவங்களுடைய கோரிக்கை முன்வைக்காம முடங்கிட்டே இருந்துச்சுன்னா இதே சூழல் வரும் இல்லையா?
இல்ல நடத்துவதெல்லாம் நாடகம் என்றவர் சொல்லி கேவலப்படுத்துவதெல்லாம் இதுவரையில் அப்படியெல்லாம் இதுக்கு முன்னாலே இருந்த பாராளுமன்ற கூட்டங்கள்ல வந்து நடத்தியதெல்லாம் ஒரு நாடகம் தான் எதிர்கட்சிகள் என்று சொல்வது உண்மை என்றால், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 370ல இருந்து 240க்கு நீங்க வந்தீங்க, நாங்க வெற்றி பெறவில்லை. ஆனா 52ல இருந்து நாங்க 100க்கு வந்தோம். ஆனா நீங்க 240 தான் வந்தீங்க, 370ல இருந்து 240க்கு வந்திருக்கீங்க. நாங்க முழுமையான வெற்றி பெறவில்லை, அது உண்மைதான். ஆனால் மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை நாங்கள் கொண்டு வந்தது உண்மை என்றால், நாங்கள் நடத்தியது நாடகம் அல்ல. நாங்கள் எவ்வளோ பிரச்சனைகளை வந்து பாராளுமன்றத்தில் கிளப்பினோம். 5.5 லட்சம் கோடி 7.5 லட்சம் கோடி வந்து சிஏஜி அறிக்கையில வந்து இந்த பாலம் கட்டுவது ரோடு போடுவதிலேயே ஊழல் நடந்திருக்கிறதா குற்றச்சாட்டை வைத்தோம். அதுக்கான உரிய பதில் எந்த முக்கியமான பதில்லாம் இல்ல.
அறிக்கையை வச்சுதான் இந்த நாட்டினுடைய இதே கபலீகரம், இந்த நாட்டு தேர்தலையே மாற்றி அமைத்தீர்கள். இந்த நாட்டினுடைய எல்லாமே மாறியது, தலைகீழ மாறதுக்கு காரணமே 2G வழக்கு தான். ஆனா இன்னைக்கு அதே சிஏஜி அறிக்கையில 7.5 லட்சம் கோடி அவர் இருந்து கொடுக்குறாங்க.
சார், அது இன்னொரு டாபிக்கா பேரு தொடர்ந்து பேசலாம் சார்.
அது மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. அது மாதிரி இன்னொன்னு தெரியுமா, இந்த நாட்டுல
இந்த சிஏஜி இல்ல ஐயா, இந்த சிஏஜி இல்ல, நீங்க மாட்டிப்பீங்க. இந்த சிஏஜியை பேசினா
சார் தொடர்ந்து
சிறு குறு தொழில்கள் எல்லாம் வந்து நீங்க வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்பது அமெரிக்காவில வந்து இன்னைக்கு ட்ரம்ப் போடுற சட்டத்தினாலையும் அவன் கொண்டு வந்திருக்க இந்த வரி உயர்வினாலையும் இன்னைக்கு நமக்கு வந்து எதுவுமே நடக்கல.
சார், அது சார் அது இன்னொரு விவாதமா பேரு தொடர்ந்து பேசலாம் சார்.
அதை பத்தி எல்லாம் இந்த பாராளுமன்றம் விவாதிக்க வேண்டும், அதை பற்றி விவாதிக்க வேண்டும்.
நீங்க
இந்த நாட்டினுடைய படித்த இளைஞர்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
தாராளமா நீங்க எழுப்பணுங்கிறது தான் அரசாங்க
அதையெல்லாம் தடுப்பதற்கு அமெரிக்கா எழுப்ப வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
அரசோடைய கோரிக்கை அதுவா தான் இருக்கு. நீங்க பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம்.
இல்ல சார், இல்ல 2-3 நான் இன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி நம்ம நிறைய பேசிடுவோம்.
நன்றி சார்.
அது என்ன 15 நாள் தான் நடத்துறீங்க, அதெல்லாம் போராது, இப்படியா பண்றது, பாராளுமன்றம்னா வின்டர் செஷன்னா இவ்வளவு நாள் நடக்கும்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. திமுக தன்னுடைய வாக்குறுதியா என்ன கொடுத்ததுன்னா ஒவ்வொரு வருடமும் 100 நாட்கள் சட்டசபை நடக்கும்னு சொல்லிச்சு. இப்போ மொத்தமாவே 100 நாள் நடந்ததாங்கிறது எனக்கு தெரியாது சார். எஸ்ஐஆர்ல ஒரு கேஸுக்கு போறீங்க, சுப்ரீம் கோர்ட் நிராகரிச்சு அனுப்பிச்சிருச்சு. RS Bharathi ஐயா கெத்தா சொல்லுவார், நான் ஒரு கேஸ் போட்டேன்னா அதனுடைய நுணுக்கங்களுக்குள்ள போவேன் அப்படின்னாரு. அப்படியே அனுப்பிச்சு வச்சுட்டாங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டங்கரை பற்றி ஒரு விவாதம் வந்தது. அதுதான் முக்கியமா இந்த நண்பர்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டும். ஏன் போனாரு அவர், இப்படி காணாமல் போனது நியாயமா, இப்படி எல்லாம் செய்யலாமா, ஒருத்தர் அப்படியே கிளம்பி போகலாமாங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. யாருக்கும் சொல்ல பலர் பேசாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட், நான் எப்படி தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடினும் சுப்ரீம் கோர்ட்டும் அதே மாதிரி தான். அதுல ஒரு தவறு நடந்ததாக நீங்கள் நினைக்கிறீங்க, பார்த்தா 100 கோடி ஒரு வீட்டுல இருக்கு, எரிஞ்சிட்டாங்க, what ever it is, அவங்க தான் முடிவு எடுக்கணும், வேற வழி கிடையாது. ஏன்னா 250 குடும்பம், திமுகங்கிறது ஒரு குடும்பம் பிளஸ் 13 குடும்பம், நீதிமன்றம்ங்கிறது 250 குடும்பம், அவங்களுக்குள்ளதான் வருவாங்க. அப்போ அந்த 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 ஆள் மேல கேச, அந்த ஆள் மேல ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்று ராஜ்யசபால இருந்து தங்கரையா முடிவு பண்றாரு. தங்கரையா யாரு? அவரை வெளியில அனுப்பணும்னு சொல்லி இங்க எப்படி சட்டசபையில வந்து துரைமுருகன் ஐயா மன்றத்துல டான்ஸ் ஆடினா ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அப்ப அந்த விஷயங்கள், அந்த ஒரு பெரிய மனிதர், ரொம்ப நேர்மையா பேசக்கூடியவர், அன்னைக்கு ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அந்த பாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார்.
கவனமா பேச
அது பாஸ் ஆயிருந்தா என்ன இருந்திருக்கும் தெரியுமா? லோக்சபால ஒரு பிரச்சனையை முதல்ல கொண்டு வந்துட்டு பின்னாடி ராஜ்யசபா கொண்டு போனீங்கன்னா ரெண்டு அவையும் சேர்ந்து விவாதிக்கும். ராஜ்யசபால இருந்து ஒரு விதத்தை டைரக்டா கொண்டு வந்தீங்கன்னா லோக்சபா விவாதிக்கிறதுக்கே இது இல்லாம போயிடும். இந்த தவறு தான் சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கு பிறகு தமிழகத்திலிருந்து ஒருத்தர் பெருசா வந்திருக்காரு. சோ இது எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இன்னொன்னு சொல்லிட்டாரு, 14% ஈரப்பதம் தான் கொடுப்பாங்க, 22% கேட்டதுங்கிறது வந்து சேமிப்பு கடன்களில் கேட்க முடியாது. நீங்க வாங்குறவங்கிட்டயே இருந்ததுன்னா வைக்க முடியல, என்னால வாங்கி வைக்க முடியலன்னா தான் பிரச்சனை. ஆனால் இங்க என்ன ஆயிடுச்சுன்னா விவசாயிகள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லும் போது கொள்முதல் செய்யாமல் செய்த தவறுக்காக வந்தது. அதுல 7-8% நஷ்டப்படணும்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, 80 கோடி பேருக்கு அரிசி கொடுக்கிறோம். இந்த விஷயத்துல நஷ்டம் வந்ததுன்னா யாருக்கு பொறுப்பு? நீங்க தான் அதை வந்து ஜாகிரதையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒண்ணுமே வேண்டாம், ஒரு இன்சூரன்ஸ் எடுக்க சொன்னோம், அதையே எடுக்காமல் இருந்ததுதான் போன முறை டெல்டால பிரச்சனை வந்தது. கடைசியா அவர் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு, அதாவது 7.5 கோடி பற்றி செய்தி சொன்னது ஒரே வரியில முடிச்சிடுறேன்.
சுருக்கமா முடிச்சிடலாம்.
அந்த 7.5 கோடி மேட்டர் வந்து துவாரகால நடந்தது. கெஜ்ரிவால் தான் அப்ப முதலமைச்சரா இருந்தார். அவர் ஒரு வார்த்தை கூட நான் போட்ட இந்த திட்டத்துல தப்பு வந்ததுன்னு பேசவே இல்லை. இவங்க தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டுல. அவர் அதை பற்றி சொல்ல நினைச்ச ஒரு விஷயம்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி. நாடாளுமன்ற முடக்கமும் அமளியும் பிரதமர் பேச்சும் இது குறித்து நாம் இன்று விவாதித்தோம். அவையில் வந்திருந்து கருத்துரைத்த இருந்து விருந்தினர்களுக்கும் நன்றி, அதுபோல பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.